வணக்கம். செஃப் ராஜா ஹோட்டல் ஸ்டைலில் வத்த குழம்பு செய்வது எப்படி பார்க்கலாம் வாங்க. நல்லெண்ணெய், ஆயிலு, நல்லெண்ணெய் ஆயில் போட்டாச்சு, காஞ்ச மிளகா போட்டாச்சு, கடுகு, உளுந்து, வெந்தயம், ஜீரகம், நல்லா பொன்னிறமாக வறுத்த உடனே சின்ன வெங்காயம், உரிச்ச பூண்டு, கருவேப்பிலை, உரிச்ச பூண்டு, கொஞ்சம் பச்சை மிளகாய், சின்ன பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் பண்ணது, இது முழுக்க முழுக்க சின்ன வெங்காயத்தில் பண்ணலாம். இது வந்து குவான்டிட்டி அதிகமாக பண்ணுறதுனால கொஞ்சம் பெரிய வெங்காயம் போடலாம். ரேட்டு அதிகமாக இருக்கும் வெங்காயம். அப்படி மஞ்சள்தூள், மிளகாத்தூள், தனியாத்தூள், பெருங்காயம், இது வந்து வத்தப்பொடி மசாலா நம்ம ரெடி பண்ணி வச்சுக்கிறது ஹோம்மேக் வத்தப்பொடி மசாலா. இன்னொரு வீடியோவில் சொல்கிறேன். தனியாக செய்து தக்காளி பாயில் பண்ணிட்டு அதை பேஸ்ட் பண்ணி ஊற்றணும். வத்தப்பொடி மசாலா போட்டதுனால கொஞ்சம் டைட் ஏறும். அதனால கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க விடணும் ஒரு முக்கால் மணி நேரம். தேவையான அளவு சால்ட்டு, புளி தண்ணி, இப்போ வத்தலை வந்து தண்ணியில் போட்டு ஊற வச்சு அதுக்கப்புறம் தண்ணியை வடிச்சிட்டு எண்ணெயில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணணும். வத்த குழம்பு கொதிச்சிட்ருக்கு. இப்போ வந்து வத்தலை வந்து ஃப்ரை பண்ணுறோம். அது தண்ணியில் போட்டதுனால நல்லா ஊறிடும். இப்போ இந்த மண்ணெல்லாம் போயிடும், அதுலேருந்து சால்ட்டெல்லாம் போயிடும். இது நல்லா மொறு மொறுன்னு வறுக்கணும். ரெடி ஆயிடுச்சு.
அதான் கிரேவி ரெடி ஆயிடுச்சு. அந்த கிரேவியில் போட்டு இது என்னென்னா தேங்காய், வெறும் தேங்காய் கொஞ்சம் ஆயில் போட்டு நல்லெண்ணெயே போடணும். நல்லெண்ணெய் போட்டு தேங்காய் நல்லா பொன்னிறமாக வறுத்துட்டு கொஞ்சோண்டு குழம்பு பொடி அதில் போட்டு இதில் போட்டு மிக்ஸ் பண்ணிடணும். வத்த குழம்பு ரெடி. மேல் தாளிப்பு தேங்காயை வறுத்து போடுறது. பேஸ்ட்லாம் போட்டால் நல்லா இருக்காது. வத்த குழம்பு ரெடி.